Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் பிளேட்டில் TN 23 Vellore ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி வந்து Mahindra 575 Bhoomiputra, ordinary steering, oil brake, 45 HP, single clutch. வண்டி வந்து 2011 மாடல், 2 ஓனரு. வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவுமே கரண்ட்டில் இல்லை. ரெக்கார்டு எல்லாமே கையிலே வச்சுருக்காங்க. டயரெல்லாம் பாருங்கள், ஒரு மீடியமான கண்டிஷனில் தான் இருக்குது. பேக் டயரும் பாருங்கள், இது ஓரளவுக்கு நல்லா தான் தெளிவாக இருக்குது. பெரிய பெல் ஹவுசிங் வண்டி. வண்டி வந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டி தான், பெயிண்ட் எல்லாமே ஒரிஜினாலிட்டி தான், எந்த ஒரு டச்சப்பும் கிடையாது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் கரண்ட்டில் இல்லை. உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, எந்த வண்டி அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்டது, டிராக்டர் ரொட்டேட்டர், கலப்பை ரொட்டேட்டர் எதுவாக இருந்தாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போடுறோம், பார்த்துட்டு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பம்பர் மட்டும்தான் இருக்குது, ஊக்கு இல்லை, டாப் இல்லை, இன்சூரன்ஸ் டேக்ஸு கரண்ட்டில் இல்லை. இது ஓல்டு மாடல், லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இது வந்து செல்ஃப் கண்டிஷனில் தான் இருக்குது. ஸ்டார்ட் ஆயிருந்துச்சு, இப்போ தான் அப் பண்ணி தான் எடுத்துருக்குறோம். இந்த மஹிந்திரா 575 வண்டியோட ரேட்டு வந்து 2,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. இதுவுமே ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கும் ஃபைனான்ஸ் வசதினா ஒரு 1 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடைக்காது லோ பட்ஜெட் அப்படிங்கிறதுனால. இது பழைய வண்டி அப்படிங்கிறதுனால ஹவர்ஸ்லாம் அந்தளவுக்கு சொல்ல முடியாது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும், பழைய வண்டியாக இருந்தாலும் புது வண்டியாக இருந்தாலும் இன்ஜினு க்ரௌனெல்லாம் எப்படி இருக்குது, தெளிவாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டியை நேரில் வந்து பார்த்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா அப்பயே கொடுத்துருவாங்க. லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் தான் கொடுப்பாங்க. லோனெல்லாம் பாதிக்கு பாதி தான் கிடைக்கும். வண்டி வந்து 2011 மாடல், 2 ஓனர், Mahindra 575 Bhoomiputra, power steering கிடையாது, ordinary steering, oil brake, 45 HP, extra fitting bumper மட்டும்தான் இருக்குது. பெரிய பெல் ஹவுசிங் வண்டி. வண்டி எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக தான் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். லோ பட்ஜெட்டில் மகேந்திரா வண்டி சொந்த யூஸுக்கு ஆயில் பிரேக் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.